ஆனா அந்த ஆறுதல் தெரிவிச்சு பணம் எங்களுக்கு வந்து கொடுக்குறேன்னு தான் சொல்லிடலாம் அவர் வந்து டைரக்டா ஆறுதல் தெரிவிக்கிறேன் சொல்லியிருந்தாரு நாங்க வந்து ஆறுதலை தான் சார் பெருசா எதிர்பார்க்கு எங்களுக்கு வந்து பணம் தெரிஞ்சு கிடையாது நாங்க இந்த மாதிரி கூட்டத்துக்கு இன்னைக்கு போகல அவங்க கூப்பிட்டு நாங்க போகல ஆனா எங்களுக்கே தெரியாம எங்க பேரை மூணு பேர் மிஸ்யூஸ் பண்ணி போயிருக்காங்க ஆக்சுவலா நாங்க யாரையுமே அனுப்பல ஆனா எங்களோட பேரை அவங்க வந்து தவறாக உபயோகப்படுத்தி மூணு பேரு நாங்க வந்து ஆறுதலை தான் பெருசா எடுத்தோம் நாங்க ரொம்ப மன உளைச்சல் கால இருக்காங்க சார் இன்னைக்கு என்ன அதனால நான் வந்து ஆர்வலர் தான் எனக்கு பெருசாக எதிர்பார்க்குறேன் சொல்லுங்கள் நான் பணத்தை வந்து ரிப்பார்க்கல பணத்துனால வந்து எங்கள் உயிரை எங்கள் கணவனோட உயிரை வந்து யாராலையும் திருப்பி கொடுக்க முடியாது இப்போ பணம் ஆமாங்க சார் இந்த மாதிரி தகவல் எனக்கு வந்துச்சு என் பேர் மிஸ் யூஸ் பண்ணி போயிருக்காங்க தகவல் தெரிஞ்சாலே நான் போய் பணத்தை நிற்கிது ரிட்டர்ன் பண்ணிட்டு வந்துட்டேன் சார் பேங்க்ல இருபது லட்சம் பணம் போட்டிருந்தாங்க ஆனா வந்து அவர் நேர்ல வந்து எங்களுக்கு ஆர்டர் தெரிவித்து போறதா தான் முதல்ல சொல்லியிருந்தாங்க அதனால நாங்கள் அதை பெருசா எடுத்துக்கிட்டோம் ஆனா இருபது லட்சம் பணம் போட்டப்ப சொல்லவும் இல்லை அவங்க போட்டுட்டாங்க

அவங்க வந்து போனதான் எதுவும் இன்ஃபார்மும் பண்ணல எதுவும் பண்ணல இவங்க பாட்டுக்கு போயிருக்காங்க அவங்களும் இவங்களை கூப்பிட்டு போடணும்னு யாரும் இல்லை எங்களுக்கு இன்னொருத்தர் மூலியமான தகவல் தெரிஞ்சிச்சு டிவியில பார்த்தவங்க எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணவும் தாங்க சார் எனக்கு தெரிஞ்சது இல்லைன்னா தெரிஞ்சிருக்காரு அவங்க போனது எனக்கு இன்னைக்கு தான் தெரியும் இந்த மாதிரி அவங்க அவங்க போயிருக்காங்க அப்படின்னு எங்களோட பர்மிஷன் இல்லாமல் எங்க பேரை வந்து தப்பாக விவகாரப்படுத்தி எங்களை ரொம்ப மன விளைச்சது இருக்காங்க சார் ஒன்று இவங்க சொல்லியிருக்கோம் நான் போய் அவங்களே கணவரோட அப்பா இருக்காரு அவரோட அண்ணா எல்லாரும் நாங்கள் இங்கே தான் இருக்கோம்

மேலும் வீடியோ காண நவ் இந்தியா டைம்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க பெல் பட்டனை மறக்காம கிளிக் பண்ணுங்க